எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் வெண்டைக்காய் புளி பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. இதுக்கு வந்து பத்து சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி, ஒரு இரும்பு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த வெண்டைக்காவை வந்து விழுவிழுப்பு தன்மை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டு இந்த வெண்டைக்காவை தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு அதே கடாயிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகுளுந்த பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து இந்த கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பத்து சின்ன வெங்காயம், அந்த ஒரு பச்சை மிளகாய், ல ஒரே ரெண்டு தக்காளி பழத்தை மிக்சியில் லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கு, அதையும் நம்ம சேர்த்துக்கிறலாம். நீங்கள் த மிக்சியில் அடிக்க தேவையில்லை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக கூட நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் அதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடித்து வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு பொடியிலேருந்து நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்த்துக்கிறலாங்க. குழம்பு பொடி சேர்த்து அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி சேர்த்து கல் உப்பு அல்லது தூள் உப்பு எந்த உப்பு பயன்படுத்துவோமோ நம்ம அதை சேர்த்துக்கிறலாம். வெண்டைக்காய் வந்து வதக்கி வச்சதை இந்த புளி தண்ணியோடையே சேர்த்துட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப் இப்போ நம்ம இது கூட கல்லுப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி இந்த காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். சைடில் வந்து நம்ம வரகரிசி சாதம் வந்து பண்ணிடலாங்க. வரகரிசி சாதம் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள், எத்தனை பேருக்கு தெரியுன்றதையும் சொல்லுங்கள். நூறு உலக்கில் முக்கால் உலக்கு எடுத்தாலே ஒரு ஆள் சாப்பிட்ற போதுமானதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரெண்டு பேர்த்துக்கு செய்ய போகிறோம். அதனால் ரெண்டு முக்கால் உலக்கு எடுத்து நல்லா இதை வந்து கழுவிட்டு வந்துடலாம். இது வந்து நம்ம நார்மல் சாதம் வடிக்கிற மாதிரியே தாங்க பண்ணணும். ஆனால் வந்து நல்லா கழுவிட்டு நம்ம இது பண்ணிடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே ரெண்டு சாதம் வடிப்போம். நிறைய வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெண்டைக்காவும் வெந்துருச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கறலாம். வாவ், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை இந்த வெண்டைக்காவோட சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சுவையான வெண்டைக்காய் புளிமண்டி தயார். இது வந்து நல்லா பருப்பு சாதத்தோட அதே போல் சாம்பார் சாதத்தோட நல்லா குழப்பி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ புளிப்பு சுவையோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் இந்த வெண்டைக்காய் புளிமண்டியை சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே நான் இதை சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு டெம்டிங்காக இருக்குது. செம்ம டேஸ்ட்டான இந்த வெண்டைக்காய் புளிமண்டியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சைடில் வந்து சாதம் வந்து அங்கே வரகரிசிக்கு தண்ணி கொதிச்சு கொதிச்சதில் வந்து அரிசியெல்லாம் போட்டு நல்லா சாதம் வந்து வெந்துட்டுருக்குதுங்க. உப்பு நம்ம வந்து இதில் போட மாட்டோம். உப்பு போட்டு வடிக்கிறவங்க வந்து நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நார்மல் ரைஸ் நம்ம வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதாகாது, வெயிட் வந்து இதாகாது, ரெடியூஸ் ஆகாது. இந்த இந்த வரகரிசி வந்து நம்மளுக்கு வந்து வரப்பிரசாதம் தான் மில்லட் ஃபுட்டுனாலே. இதில் வந்து நல்லா இந்த வரகரிசியை வந்து நார்மல் சாதம் மாதிரியே வடிச்சிட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒயிட் ரைஸ் வந்து சைடில் வேகுது சாதம் இந்த வரகரிசி சாப்பிடாதவங்களுக்காக.
ஒயிட் ரைஸ் வந்து நம்மளுக்கு வந்து கார்போஹைட்ரேட் தான் அதிகம். அதனால நம்மளுக்கு வந்து வெயிட் இன்க்ரீஸு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த மில்லட் ரைஸ் சாப்பிடும்போது சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அந்த அரிசி சாப்பிட முடியாதவங்க வந்து இந்த அரிசியை வந்து கட்டாயம் வந்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது சாதம் நல்லா வெந்திருக்கு. லைட்டாக ஒரு சாதத்தை அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா சாதம் வெந்துருச்சுங்க. அவ்வளோதான், பார்த்தாலே தெரியுது. இப்போ நம்ம இந்த சாதத்தையும் வடித்து விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஆனால் அடுத்தடுத்து நம்ம சாப்பிடும்போது இந்த சாதத்தை வந்து நம்ம ஸ்கிப் பண்ண மாட்டோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். வெள்ளை சாதமும் நம்மளுக்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெள்ளை சாதமும் நம்மளுக்கு அருமையாக பூ போல் வெந்திருக்குங்க. ரெண்டு சாதத்தையும் நம்ம அட்ட டயத்தில் வடிச்சு விட்டுலாம். வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன லஞ்ச் பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து அருமையான நம்ம வடித்த வெள்ளை சாதம், அதை வந்து ஹாட் பாக்ஸில் வந்து மாற்றி வச்சாச்சுங்க. அது கூட நம்ம வடித்த வரகரிசி சாதம், நல்லா வீட்டில் காய்ச்சோன்னா மணக்க மணக்கக்கூடிய நெய், நெய் ரெசிபி ஆல்ரெடி ரெசிபி சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க கட்டாயம் பார்த்துக்கோங்க. நல்லா அருமையான கட்டி பருப்பு, அது கூட பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த புளிமண்டி, நல்லா இரும்பு கடாயில் முருகலாக வறுத்த உருளைக்கிழங்கு வறுவல், நல்லா குட்டி குட்டியாக நறுக்குனது, பங்கனப்பள்ளி மாம்பழம் பங்கனப்பள்ளி மாம்பழம் இந்த பருப்பு சாதம் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா அதுக்கடுத்து வந்து மிளகு ரசம், வீட்டில் உர ஊற்றினா தயிர். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாடா, பாய்.